லேயர் மெனுவில் group layers, ungroup layers, hide layers பற்றி பார்க்க போகிறோம். இந்த குரூப் லேயர்ஸும் அன்குரூப் லேயர்ஸும் நம்ம ஏற்கனவே எங்கே பார்த்துருக்கோம்னா லேயரில் நியூ கமாண்ட்குள்ளே இங்கே பார்த்துருக்கோம். அதே தான் திரும்ப இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் இப்போது மாடல் லேயர் செலக்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் லேயர் மெனுவில் குரூப் லேயர் கொடுத்தீங்கன்னா அந்த குரூப் வந்து அது க்ரியேட் ஆகிக்கும். திரும்ப இந்த லேயரும் நீங்கள் உங்களுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் அந்த லேயர் மேலே கிளிக் பண்ணி அப்படியே ஹோல்ட் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா அந்த லேயர் குரூப்புக்குள்ளே போய்க்கும். அடுத்த இமேஜும் கிளிக் பண்ணி ஹோல்ட் பண்ணி அப்படியே ட்ராக் பண்ணிங்கன்னா எல்லா இமேஜுமே இப்போது அந்த குரூப்புக்குள்ளே போயிடுச்சு. அந்த ஏரோ பட்டன் டவுன் ஆயிருக்கு இல்லைங்களா, அதை க்ளோஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லேயர் தம்ப்லைன் வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல இருக்காது, எல்லாமே அந்த குரூப் ஃபோல்டருக்குள்ளே இருக்குது. இப்போ இந்த குரூப் ஃபோல்டர் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லேயர் மெனுவில் ungroup layers shortcut shift control G click பண்ணுறோம். ஆட்டோமேட்டிக்காக அந்த குரூப் ஃபோல்டர் டெலீட் ஆகிட்டு லேயர்ஸ் எல்லாம் வியூவில் தெரியுது. முதல்ல எப்படி கொடுத்தோம், ஒரு இமேஜுக்கு முன்னால் லேயரை க்ரியேட் பண்ணிவிட்டு மற்ற இமேஜ் எல்லாம் ட்ராக் பண்ணி அந்த ஃபோல்டருக்குள்ளே விட்டுக்கிட்டோம். அப்படியும் பண்ணலாம். இன்னொன்று எப்படின்னா நம்ம முதல்ல எல்லா இமேஜையும் செலக்ட் பண்ணிக்கிட்டு லேயர் மெனுவில் குரூப் லேயர், அதோட ஷார்ட்கட் கண்ட்ரோல் ஜி, நீங்கள் இதை அப்ளை பண்ணிட்டும் ஒரே குரூப்பாக எல்லாத்தையும் மாற்றிக்க முடியும். இப்போ பார்த்தீங்களா, இப்போ நம்ம ட்ராக் பண்ண வேண்டிய அவசியம் இதுக்கு இருக்காது. ஓகேங்களா? நம்ம அடுத்தது பார்க்க போகிறது ஹைட் லேயர். இப்போ இந்த 3 லேயர் வச்சு நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். அதில் எனக்கு அந்த ஃப்ளவர் லேயர் வந்து எனக்கு இப்போதைக்கு வேண்டாம், நான் எப்போனாச்சும் திரும்ப எடுத்து யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து ஹைடு கமாண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். லேயர் மெனுவில் ஹைடு லேயர்ஸ் கிளிக் பண்ணுறீங்க. பார்த்தீங்கன்னா 3 லேயர் இருக்குது, ரெண்டு லேயர் மட்டும் டிஸ்பிளேல உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா?